Hi friends, welcome to Larani creation. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கைப்பிடி தான் எப்படி போடணும்னு பார்க்க போகிறோம். இன்னொரு ஒயர் கொடுக்காம நம்ம எப்படி கைப்பிடி போடலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது நான் ரஃப்பாக வந்து ஒரு கூடையில் தான் சும்மா போட்டு காமிக்கிறேன். ஏற்கனவே இந்த கூடைக்கு கைப்பிடி இருக்குது. இதுக்கு நான் 3 அடியில் வந்து ஒரு ரெட் கலர் ஒயரும் ஒரு சாண்டல் கலர் ஒயரும் எடுத்துருக்கிறேன். வாங்க கைப்பிடி எப்படி போடலான்னு பார்க்கலாம். இந்த ரெண்டு ஒயரையும் ஈக்குவலாக மடித்து நாட்டில் வந்து பள்ளமாக உள்ள பகுதி வந்து உள்புறமாக வர மாதிரி இந்த மாதிரி நாட்டில் ஏதாவது ஒரு நாட்டில் உள்புறமாக கொடுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த சென்டராக இருக்கிற ரெட் கலர் ஒயரை வந்து லெஃப்ட் சைடு இருக்க ஒயரை ரைட் சைடு, ரைட் சைடு இருக்க ஒயரை லெஃப்ட் சைடு கொடுக்கணும். இந்த மாதிரி இன்ட்டு மாதிரி வச்சுக்கலாம். அப்புறம் ரைட் சைடில் உள்ள சாண்டல் கலர் ஒயரை வந்து அந்த ரைட் சைடு உள்ள ரெட் கலர் ஒயருக்கு அடியில் கொடுத்துக்கலாம். இப்போ லெஃப்ட் சைடில் உள்ள சாண்டல் கலர் ஒயரை லெஃப்ட் சைடு உள்ள ரெட் கலர் ஒயருக்கு மேலே கொடுத்து எடுத்துகிட்டு வரணும். இப்போ பார்த்திங்கன்னா ரெட் கலர் ஒயர் மேலே இன்ட்டு மாதிரி இருக்கும், சாண்டல் கலர் ஒயர் கீழே இந்த மாதிரி இன்ட்டு மாதிரி இருக்கும். 4 ஒயருமே பள்ளமாக இருக்க பகுதி கீழே பார்க்க இருக்கணும். ஸ்டார்டிங்கில் இப்படி தான் இருக்கணும். இப்போது ரைட் சைடில் உள்ள ரெட் கலர் ஒயரை கீழே அடியிலோடி கொடுத்து லெஃப்ட் சைடில் உள்ள இந்த சாண்டல் கலர் ஒயருக்கும் ரெட் கலர் ஒயருக்கும் நடுவில் கொடுத்து எடுத்துகிட்டு வரணும். இப்போது லெஃப்ட் சைடு உள்ள ரெட் கலர் ஒயரை அடியில் கூடி கொடுத்து ரைட் சைடு உள்ள சாண்டல் கலர் ஒயருக்கும் ரெட் கலர் ஒயருக்கும் நடுவில் கொடுத்து ரெட் கலர் ஒயர் மேலே வரணும். அடுத்து ரைட் சைடு உள்ள சாண்டல் கலர் ஒயரை 2 ஒயருக்கு நடுவில் கொடுத்து மேலே எடுத்துகிட்டு வரணும். அடுத்து லெஃப்ட் சைடு உள்ள ஒயரை 2 ஒயருக்கு நடுவில் கொடுத்து மேலே எடுத்துகிட்டு வரணும். இப்படியே கண்டினியூவாக நம்ம போட்டுகிட்டே வர வேண்டியதான். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ லெஃப்ட் சைடு ஒயர் எடுத்து இந்த 2 ஒயருக்கு நடுவில் கொடுத்து இந்த ரெட் கலர் ஒயருக்கு மேலே கொண்டு வரணும். இப்போ ரைட் சைடு ஒயர் வந்து 2 ஒயருக்கு நடுவில் கொடுத்து அடியில் ஓடி கொடுத்து ரெட் கலர் ஒயருக்கு மேலே கொண்டு வரணும். இப்போ லெஃப்ட் சைடு ஒயரு 2 ஒயருக்கு நடுவில் கொடுத்து சாண்டல் கலர் ஒயருக்கு மேலே கொண்டு வரணும். நமக்கு அந்த கைப்பிடி பின்னல் வந்து கரெக்டாக வருது பாருங்கள். சாண்டல் கலர் இன்ட்டு வருது, அப்புறம் ரெட் கலர் இன்ட்டு, அப்புறம் sandal colour into, red colour into.
அப்பப்போ நம்ம வந்து கைப்பிடியை வந்து அந்த ஃப்ரண்ட்டில் தள்ளி விட்டு கொஞ்சம் டைட் பண்ணிக்கணும். இது சின்னதாக உள்ள கூடைக்கு வந்து இந்த மாதிரி கைப்பிடி நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் வெயிட் கம்மியாக வைக்கிற கூடைக்கு. நம்ம சேனலில் இன்னர் ஒயர் கொடுத்து 2 கைப்பிடி போட்டிருக்குறோம். வேணுங்கிறவங்க போய் பார்த்துக்கோங்க. இப்போ ரைட் சைடு உள்ள ஒயரை 2 ஒயருக்கு நடுவில் கொடுத்து இந்த சென்டராக உள்ள ஒயரில் மேலே கொண்டு வரணும். இப்போ லெஃப்ட் சைடு ஒயரை 2 ஒயருக்கு நடுவில் கொடுத்து சென்டர் ஒயருக்கு மேலே கொண்டு வரணும். இப்போ லெஃப்ட் சைடு ஒயரை ரைட் சைடுக்கு சென்டராக கொண்டு வந்து மேலே கொண்டு வரணும். இப்படியே கண்டினியூவாக நம்ம போட்டுகிட்டே வர வேண்டியதான். இந்த கைப்பிடி போட்டு நம்ம முதல் முதலாக போட்டு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க 2 கலர் ஒயர் எடுத்து போட்டால் தான் நமக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் வராமல் இருக்கும். இந்த கைப்பிடி போடும்போது ஒயரோட மேடாக இருக்க பகுதி தான் மேல் பக்கத்தில் இருக்கும், பள்ளமாக இருக்க பகுதி வந்து கீழே பக்கம் தான் இருக்கும். நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போட்டுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி இன்னர் ஒயர் கொடுக்காத கைப்பிடி வந்து நம்ம ஒரு ரோல் ஒயர் குடைக்கி, அப்புறம் வெயிட் கம்மியாக வைக்கிற ஒயர் குடைக்கி, கோயிலுக்கு கொண்டு போகிற ஒயர் குடைக்கெலாம் நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் வெயிட் அதிகமாக வைக்கிறதுக்கு வந்து நம்ம இன்னர் ஒயர் கொடுத்து தான் போடணும். அப்போ தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த கைப்பிடி போட்டு முடித்தாச்சு. நம்ம எப்போதும் போல் நம்ம உள்ள ஒயரை கொடுத்து நாட் போட்டு ஒயரை சொருகிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு கைப்பிடியை நம்ம பார்க்கலாம்.